Hi everyone. அரேபியரும் அரபு தேசமும் மேற்கத்தியவர்களின் மூத்திரத்தை குடிக்க வேண்டும். இதனை விட நல்ல வார்த்தைகளில் இவர்களை கூற முடியாது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை அழைத்து பல ட்ரில்லியன் தொகையான பணப்பரிசில்களை வழங்கியதுடன் வியாபார கொடுக்கல் வாங்கலும் செய்யப்பட்டது. இறுதியில் யுத்தத்தை முடிப்பார்கள் என கூறப்பட்டாலும் இன்று ஐக்கிய நாடுகள் சபையிலே கொண்டு வரப்பட்ட சமாதான உடன்படிக்கையை தன்னிடம் காணப்படும் அதிகாரத்தை வீட்டோ பவரினை பயன்படுத்தி அமெரிக்கா இன்று ரத்து செய்திருந்தது. வீட்டோ பவரிலே இருக்கும் ஏனைய 4 நாடுகளும் இதற்காக விரும்பியிருந்தாலும் அனுமதி வழங்கியிருந்தாலும் இந்த ஒரே ஒரு நாடு இதனை ரத்து செய்திருந்தது. இந்த அமெரிக்காவின் காலையே மேற்கத்திய நாடுகள் இதுவரைக்கும் பிடித்து தொங்கிய வண்ணம் உள்ளன. மேற்கத்திய தேசம் போட்டி போட்டுக்கொண்டு ட்ரம்பை புகழ்ந்ததுடன் அவரை வரவேற்று அவருக்கு பரிசு மலைகளையும் குவித்திருந்தனர். தங்கமுலாம் பூசப்பட்ட விமானத்தை கூட வழங்கியிருந்தனர். இதைவிட கேவலம் வேறு எங்கும் கிடையாது. இங்கே ஒரு பக்கம் இவ்வாறு புகழாரம் சூட்டப்படும் நிலையில் மறுபக்கம் அழிக்கப்படும் அதே தேசத்திலிருந்து இலவசமாக ஹஜ் செய்வதற்கான அனுமதியை சவுதி வழங்குகின்றது. இங்கே ஹஜ் செய்வதற்கு அவர்களுக்கு அனுமதி வழங்குவதல்ல முக்கியம். அவர்கள் உயிரோடு வாழ வேண்டும், பட்டினியின்றி வாழ வேண்டும், சிறுவர்களின் உரிமைகள் பாதுகாக்க வேண்டும். உணவு உடையுள் எதுவும் இன்றி, மருத்துவ வசதி கூட இன்றி அனாதைகளாக அந்த தேசத்திலே மக்கள் வாழ்கின்றனர். இதனை வேடிக்கை பார்க்கும் அரபு தேசமே ட்ரம்பை வாழ்த்தி புகழ்ந்து வரவேற்றிருந்தது. அதே ட்ரம்பே இன்று தனது தேசத்தின் அதிகாரத்தை பயன்படுத்தி மிக பெரும் தேச துரோகத்தை செய்துள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். அரபு தேசம் என்று முஸ்லிம்களால் புகழப்படும் அரபு தேசத்தின் ஒவ்வொரு செயற்பாடும் கேவலமான செயற்பாடுகளாகவே காணப்படுகின்றது. அதிலும் ட்ரம்பை அழைத்து அவரை வரவேற்று அவரை புகழ்ந்து அவருக்கு வழங்கப்பட்ட பரிசில்களும் வரவேற்பும் வேடிக்கையாக இருந்தது. இவை அனைத்தும் வழங்கப்பட்டு சமாதானம் ஏற்படுத்தப்படும் என்று பார்த்தால் ஐக்கிய நாடுகள் சபையிலே கொண்டு வரப்பட்ட சமாதான உடன்படிக்கை ரத்து செய்வதற்கு வீட்டோ அதிகாரம் பயன்படுத்தப்படுகின்றது. வீட்டோ அதிகாரத்திலே இருக்கும் ரஷ்யா, சீனா, பிரான்ஸ், பிரித்தானியா அனுமதி வழங்கியிருந்தாலும் ஒரே ஒரு நாடு எதிர்ப்பை தெரிவிக்கின்றது. அமெரிக்கா எதிர்ப்பை தெரிவிக்கின்றது. அங்கே அப்பாவி மக்கள் உயிரிழப்பதற்கு ஆதரவை வழங்குகின்றது. குழந்தைகள் உயிரிழப்பதற்கு ஆதரவை வழங்குகின்றது.
இவர்களே சிறுவர் உரிமை தொடர்பாக, மனித உரிமை தொடர்பாக பேசுகின்றனர். அங்கே ஒரு சமூகமே அழிக்கப்படுகின்றது, ஒரு சமூகமே பட்டினியால் உயிரிழக்கின்றனர். இதனை உலக நாடுகளே வேடிக்கை பார்க்கும் நிலையில் மேற்கத்திய நாடுகளும் வீட்டோ பவர் உள்ள நாடுகள் கூட இதனை நிறுத்துவதற்கு முயன்றிருந்தாலும், எந்த அரபு தேசம் ஒருவரை அழைத்து வரவேற்று சிவப்பு கம்பளங்கள் விரித்திருந்தார்களோ, பரிசு மலைகளை கொட்டியிருந்தார்களோ, வியாபாரங்களுக்காக வியாபார ஒப்பந்தங்களை செய்திருந்தார்களோ, ட்ரில்லியன் கணக்கான பணத்தினை அள்ளி எறிந்திருந்தார்களோ, அதே தேசத்தை சேர்ந்த அமெரிக்கா இன்று எதிர்ப்பை தெரிவித்திருந்தது. அங்கே அழிக்கப்படும் மக்கள் அழிவதற்கு ஆதரவை வழங்கியிருந்தது. சிறுவர்கள் உயிரிழப்பதற்கு ஆதரவை வழங்கியிருந்தது. இவை அனைத்தையும் உந்துதலாக தூக்கி பிடிப்பவர்களாக அரபு தேசத்தினரே இருக்கின்றனர். சவுதி அரேபியா அதே தேசத்தில் இருந்து யுத்தத்தால் பாதிக்கப்படும் மக்களை ஹஜ்ஜிக்கு அழைப்பதற்காக இலவச ஹஜ்ஜிக்காக அழைத்திருந்தனர். இங்கே இப்பொழுது அவர்கள் ஹஜ் செய்வது இலவசமாக வழங்குவது அல்ல முக்கியம். அவர்கள் உயிரோடு வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும். இவை அனைத்தையும் தவிர அவர்கள் ஒரு இடத்திலே நிரந்தரமாக வாழ வேண்டும், அவர்களின் தேசத்தில் வாழ வேண்டும். அந்த உரிமையை கூட பெற்றுக் கொடுக்க முடியாத அரபு தேசம் இவ்வாறு முதலை கண்ணீர் வடிப்பது வேடிக்கையாகவே இருக்கின்றது. இவர்களின் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நடிக்கும் நாடகமாக, வேடிக்கை பார்க்கும் கூத்தாகவே இவர்களின் செயற்பாடு காணப்படுகின்றது. இவ்வாறான ஆட்சியாளர்கள் இருப்பதை விட இல்லாமல் இருப்பது சிறந்ததாக இருக்கும். இந்த நிலையில் சுன்னி சியா பிரச்சினைக்கு மத்தியில் ஈரான் போன்ற நாடுகளுக்கு சாதாரண மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் அளவு உலகம் காணப்படுகின்றது. இங்கே சுன்னி சியா என்பதை தாண்டி ஈரானை தவிர ஒரு நாட்டினால் நிரந்தரமாக அரபு தேசத்திலிருந்து இந்த அழிவடையும் தேசத்திற்கு, இந்த மக்கள் ஒடுக்கப்படும் தேசத்திற்காக குரல் கொடுக்க முடியாத நிலையே இன்று வரைக்கும் இருக்கின்றது. எனவே இவ்வாறானவர்கள் பணங்களை அள்ளி அள்ளி இறைத்து தமது ஆட்சியை காப்பாற்றுவதற்காகவே முயற்சி செய்கின்றனர். ஒரு பேக்கரியினால் இலவசமாக 2 நாட்களுக்கு முன்னர் பான் வழங்கப்பட்டது. அந்த பானினை பெற்றுக்கொள்வதற்காக பல்லாயிரம் சிறுவர்கள், குழந்தைகள் போட்டி போட்டு அந்த பானினை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்திருந்தனர். பல நாட்கள் பட்டினியிலே அந்த மக்கள் வாழ்கின்றனர். அங்கே எப்போது என்ன நடக்கும் என்பது தெரியாது. இப்போது உயிரோடு இருப்பவர் அடுத்த நிமிடம் உயிரோடு இருப்பாரா என்பது தெரியாது. என்றாலும் இதுவரைக்கும் 600 நாட்களை கடந்த நிலையிலும் அரபு தேசம் செய்த சாதனைகள் என்ன? ட்ரம்ப் போன்ற சியோனிச அதிபர்களை கூப்பிட்டு வரவேற்று கௌரவித்து அவர்களுக்கு அள்ளி அள்ளி வழங்கியது மாத்திரமே அரபு தேசம் செய்த சாதனைகளாக காணப்படுகின்றது. இவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். இவ்வாறான ஆட்சியாளர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். அரபு தேசத்திற்கு இவ்வாறானவர்களால், முஸ்லிம் சமூகத்திற்கு இவ்வாறானவர்களால் மிக பெரும் கேவலமாகவே காணப்படுகின்றது.
ஒவ்வொரு பின்தங்கிய பிரதேசத்திலும் இருக்கும் ஏழை குடிமகன் கூட அந்த நாட்டிலே உற்பத்தி செய்த பொருட்களை புறக்கணிக்கின்றார். அந்த பொருட்களை கூட பயன்படுத்தக் கூடாது என தனது வாழ்க்கை நடைமுறையாக கொண்டுள்ளார். ஆனால் அதிகாரம், பணம், அதிகார வர்க்கத்திலே இருக்கும் இந்த ஆட்சியாளர்கள் அவர்களின் கைக்கூலிகளாக, அவர்களின் அடிமைகளாக, அவர்களின் காலை பிடித்து தொங்கக்கூடியவர்களாகவே இன்று வரைக்கும் இருக்கின்றனர். அதன் வெளிப்பாடே ஐந்தாவது முறையாகவும் ஐக்கிய நாடுகள் சபையிலே அமெரிக்கா வீட்டோ பவரினை பயன்படுத்தி யுத்த நிறுத்தத்திற்கு ஐந்தாவது முறையாக எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. 5 அல்ல, 100 அல்ல, 1000 முறைகள் தான் ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த மசோதா கொண்டு வரப்பட்டாலும், அமெரிக்கா இவ்வாறு எதிர்ப்புகளை தெரிவித்தாலும், அமெரிக்காவின் கால்களை பிடித்து தொங்கியவர்களாகவே இந்த அரபு தேசம் காணப்படும். அரபு தேசத்திற்காக வக்காலத்து வாங்குபவர்கள் சிந்தித்து செயற்படுங்கள். அவர்களுக்காக இடும் பதிவுகளை சிந்தித்து பதிவிடுங்கள். மேற்கத்திய நாடுகளின் ஆட்சியாளர்களை விட கேவலமானவர்களாகவே அரபு தேசத்தின் ஆட்சியாளர்கள் இன்று வரைக்கும் இருக்கின்றனர் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த அழிவடைந்த தேசத்தில் உயிரிழக்கும் ஒவ்வொரு உயிர்களுக்கும் இந்த ஆட்சியாளர்களும் பதில் கூறக்கூடியவர்களாகவே இருக்கின்றனர். ஒரு நாள் அவர்களுக்கும் விடியும் என்பதை நாங்களும் எதிர்பார்த்து இறைவனிடம் பிரார்த்தித்தவர்களாக தொடர்ந்தும் அந்த சமூகத்திற்காக அனைவரும் பிரார்த்திப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை Thani Oruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.